ஒரு இடைவெளிக்கு பின்பு மூணாறில் முதிரைப்புழை ஆற்றில் பிளாஸ்டிக் குப்பைகள் உட்பட உள்ளவை கொட்டப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. முதிரைப்புழை ஆற்றில் குப்பைகள் நீக்கப்பட்டு சுத்திகரிப்பு பணிகள் செய்யப்பட்டு வரும் நிலையில் மீண்டும் ஆற்றில் குப்பைகள் கொட்டப்படுவது தொடர்கிறது. மூணாரின் உயிர் நாடி என்று அழைக்கப்படும் முதிரைப்புழை ஆற்றில் மீண்டும் கழிவுகள் கொட்டப்பட்டு வருகின்றன. முதிரைப்புழை ஆற்றின் தண்ணீரை ஏராளமான பொதுமக்கள் நம்பியுள்ளனர். ஒரு இடைவெளிக்கு பின்பு மீண்டும் முதிரைப்புழை ஆற்றில் கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகள் உட்பட ஆற்றில் கொட்டப்படுவது அதிகரிப்பதாக புகார் எழுந்துள்ளது.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த முதிரைப்புழை ஆறுன்றது பல நூற்றாண்டுகளாக இங்கே மூணாறில் வந்து ரொம்ப சுத்தமாக இருந்த தண்ணி இப்போ தற்காலம் இந்த முதிரைப்புழை ஆறுன்றது ரொம்ப மாசுபட்டு இருக்குது. இதை யாரும் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மூணாரை பொறுத்தளவுக்கும் கண்டுக்கிறது இல்லை. இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னு சொன்னால் இந்த ஆறை இங்கே இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எவ்வளோ சீக்கிரம் இந்த முதிரைப்புழை ஆறை பாதுகாத்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பாதுகாத்து இது ஆயிரக்கணக்கான மக்கள் குடிதண்ணீராகவும் உபயோகப்படுத்துகிறாங்க. அதனால் மக்களுக்கு வேண்டி சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இதை பாதுகாக்கணுன்றதான் மூணார் மக்களுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை.
ஒரு முதிரைப்புழை ஆறு வந்து இந்தியாவிலே பேர் பெற்ற ஒரு ஆறு. வருஷங்களுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா இதை க்ளீன் பண்ணியிருந்தாங்க. இப்போ பயங்கர மாசு அடைஞ்சுங்க பாருங்கள். இது வந்து ஒரு லட்சக்கணக்கான இந்தியா விட்டும் வெளிநாடுகளில் வந்து ஒரு டூரிஸ்ட் வந்து போகக்கூடிய ஒரு இடமாகும். இந்த இடத்துல இப்படி ஒரு குடிதண்ணி, இதில் முக்கியம் சொல்லப்போனால் இந்த பள்ளிவாசலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் குடிக்கக்கூடிய ஒரு குடிதண்ணி ஆகும். இந்த மாதிரி மாசு கட்டுப்பாடு இல்லாமல் ஒரு சுத்தம் இல்லாமல் இப்போ கழிவுகளை போட்டு இருக்காங்க. இதனால் என்னென்ன சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பஞ்சாயத்தோ அல்லது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அது உடனே நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி ஒரு குப்பைகளோ மாநிலங்களில் போடாத அளவுக்கு பாதுகாக்க.
முன்பு அதிக அளவில் குப்பைகள் கொட்டியிருந்த முதிரைப்புழை ஆற்றில் சுத்திகரிப்பு பணிகள் நடத்தி சுத்தம் செய்யப்பட்டிருந்தது. குப்பைகள் கொட்டியவர்களுக்கு எதிராக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. இதற்கு பின்பு தற்போது மீண்டும் குப்பைகள் கொட்டப்பட்டு வருகிறது. கழிவறை கழிவுகள் உட்பட உள்ளவை இதில் கொட்டப்படுகின்றன. இரவு நேரங்களில் அதிக அளவில் குப்பைகள் கொட்டப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. முதிரைப்புழை ஆற்றை பாதுகாக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.